Hi hello friends, welcome to our church channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நியூ இன்ஃபர்மேஷன் நம்ம கேத்தலிக் ஃபெய்த்தை பற்றி தெரிஞ்சுக்கலாம். இன்று 5 காயம் வரம் பெற்ற புனிதர்களை பார்ப்போம். செயின்ட் பிரான்சிஸ் அசிசியார் 5 காயம் வரம் பெற்றதில் முக்கியமானவர். இவர் 5 காயம் வரம் பெற்று கடவுளின் அருளை போதித்து வந்தார். அடுத்ததாக செயின்ட் பேட்ரிக் பியோ 5 காயம் வரம் பெற்றவர். அடுத்ததாக செயின்ட் ரீட்டா அவர்களும் 5 காயம் வரம் பெற்று கடவுளின் அன்பை பெற்றவர். செயின்ட் கேத்தரின், அடுத்ததாக செயின்ட் ஜெம்மா. இந்த 5 பேரும் 5 காயம் வரம் பெற்றவர்கள் முக்கியமானவர்கள். இவர்களிடம் நாம் மன்றாடுவோமாக.